ஐயோ அவனை நிப்பாட்டுமா. ஐயோ ஐயோ ஒண்ணு கடிச்சிருப்பான் போல இருக்கு புள்ள பேசாம உன்னையவன் தொட சொன்னது. அதை புடிச்சு புடிச்சு பார்க்காத. தம்பி முத்துப்பாண்டி படிக்கிறியா? எத்தனாவது?
செவன்த்து.
மூணாவது படிக்கிற. வாழ்த்துக்கள். அதுக்குள்ள மாத்தி விட்டாங்க இங்கிலீஷைய. ஏழாவது படிக்கிற? எத்தனை வருஷமா படிக்கிற?
ஏழு வருஷம்.
ஏழு. ஏன்டா அப்புறம் அங்க போது உன் கைய தேவை குஞ்சு இல்லாம அங்க குஞ்சு. ஏழாவது படிக்கிற முத்துப்பாண்டி இப்ப நான் பொம்பளை பிள்ளைய மாத்த போறேன். முத்துப்பாண்டி இப்படி கையை வச்சுக்க, சிரிக்க கூடாது. முக்கியம் பல்லு தெரிய தெரிஞ்சதுன்னா சாமி வராது. ஆத்தா நான் சொல்றேன் சொல்லு. ஆத்தா
ஆத்தா
நல்லா சத்தமா சொல்லணும். ஆத்தா தாயே.
ஆத்தா தாயே
தாயே ஏன்டா அப்படி அலற? சாமி வர மாதிரி பேசுறா. தாயே கருமாரி உருமாறி குருமாரி இல்லடா உருமாறி.
தாயே கருமாரி குருமாரி குருமாரி
ஐயோ அழுக கூடாதுடா. ஏய் பல்லு தெரிய பல்லு தெரிய தெரிய கூடாது. குருமாரி ஆத்தா வாடா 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 வாடா.
குருமாரி ஆத்தா வாடா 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 வாடா.
யாரடா கூப்பிடுற? நீ என்னடா என்னடா பசு பின்னாடி வரலாம் வரலாம் வாடா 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 அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறிய. சரி காளி நீலி சூலி வாடி உட்கார வாடி.
தாய் நீலி சூனி வாடி
ஏய் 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 அது வெக்காளி அம்மனை கூப்பிட்டாமா? அதை மாத்திட்டாமா உட்கார ஒரே மண்ணு. டேய் கருப்பா அண்ணன் மேல வந்து இறங்கு.
கருப்பா அண்ணன் மேல வந்து இறங்கு.
அண்ணன் என்ன பொம்பளை பிள்ளைய மாத்த போறாரு. சும்மா சொல்லு. அண்ணன் எப்படிரா நீ சொல்லுவ? இப்படி நின்னா சாமி வருமா மச்சல்ல கூட வராது. ஆத்தா கருப்பா அண்ணன் என்ன பொம்பளை பிள்ளைய மாத்த போறாரு.
ஆத்தா கருப்பா அண்ணன் பொம்பளை பிள்ளைய மாத்த போறாரு.
அப்படி மாத்திட்டாருன்னா ஓ உண்டி இல்ல குண்டி இல்லடா உண்டி இல்ல சிரிக்காதடா உண்டி இல்ல
அப்படி மாத்திட்டாருனா ஓ உண்டி ஓ உண்டி
ஓ உண்டி இல்லடா ஆத்தா உண்டி இல்ல
ஆத்தா உண்டி இல்ல பத்தாயிரம் ரூபாய் போதுங்களா?
ஐயாயிரம் ரூபாய் போடுறேன்டா. இறங்கு சொல்றா சத்தமா சொல்லு இறங்கு.
ஏய் இறங்கு.
என்ன போதையில இறங்கா? சாமி என்ன சரக்கு கொண்டுட்டா வருது.
ஏய்
இல்ல சாமி வர விட மாட்டேன். வந்துட்டா வந்துருவேன். யார் தெரியுமா? ஒப்பந்தா ஒப்பந்தா புருஷன்.
யாரு
நீ ஏன்டா கேக்குற? டேய் சாமி ஒரு குத்தம் பண்ணிருக்கேன்டா. நீ சாமி சொல்லுதுடா. என்ன குத்தம் கேளு சாமி சொல்லு சாமி நீ சொல்லு.
என்ன இருக்கா
டேய் நீ தூங்கும் போது உன் வாய் ஆணு புழக்குதா சொல்லு.
உலக்கு சாமி.
புழக்கு புழக்குதா? அப்ப குத்தம் பண்ணிருக்கடா. நீ ஒண்ணு கடிக்கும் போது நொற நொறையா வருதாடா?
சோப்பு நல்லா போகுது சாமி.
டேய் சரி விடு, நீ குத்தம் பண்ணலடா. டேய் தூங்கும் போது உன் கண்ணு ரெண்டும் மூடிக்குதாடா? மூடுதா இல்லையாடா?
ஆமா சாமி.
டேய் இந்த குத்தம் நீ பண்ணிருக்கணுமா? குத்தம் போகணும்டா. அதுக்கு சாமிக்கு காவு வேணும்.
ஆ என்ன காவு சாமி?
என்ன காவுன்னு கேளுடா. இப்படி மிரட்டுற மாதிரி கேட்காத. என்னங்க சாமி காவு அப்படின்னு கேளு.
என்னங்க சாமி?
டேய் குஞ்சு வேணும்டா.
ஏழு நாளைக்கு ஒரே குஞ்சு தான் சாமி.
டேய், நான் ஓ குஞ்ச பத்தியாடா பேசுறேன்? ஏண்டா
நான் கோ நான் கோழி குஞ்சு சொல்ல சாமி, கோழி குஞ்சு சொல்ல.
கோழி உன் குஞ்சு பெருசா சின்னதாடா?
சின்னது.
ஐயோ நீ தொட்டு பாரு, அவன் சொல்லிட்டான் நம்ம சின்னதுங்கிறானே. அப்புறம் டேய், உன் குஞ்சு இப்ப எனக்கு வேணும்டா. டேய், உன் குஞ்சுல ரத்தம் வருமா வராதா?
வராது.
அறுத்துமா வருமா?
வரும்.
குர்ரா குடு, தரமாட்டேன்னு சொல்றா.
தரமாட்டேன்.
உடனே நான் பொம்பளை புள்ள மாறிட்டான். ஆத்தா வந்துச்சா? என் மேல வந்துச்சா? அடா, எப்படி மாறி இருக்கா மாரியா பொம்பளை பிள்ளையா? அவனே பாத்துக்கிறான். மாறிட்டேன் மாறிட்டேன். சந்தேகமா இருக்குல்ல? பாரு பாரு, போட்டு அடிக்க பாரு. டேய் பாவி பண்ணு, உன்னை உசுதான் பாக்கணும், போட்டு அடிக்கா பாக்கணும். ஏடா பொம்பளை பிள்ளை மாறிட்டேன்னா எப்படி பா இப்படி தாண்டா பாக்கணும். நீ அட பாவி பயல போட்டு என்னடா புரோட்டாக்கு மாவு பிள்ளைற மாதிரி பிள்ளைறியா? இது செட் ஆகாது. சரி, ரொம்ப நன்றி, சூப்பரா தம்பி, நல்லா அருமையா பர்ஃபார்மன்ஸ் பண்ண, வாழ்த்துக்கள். அம்மா நீ என்ன கையை விடுற? சரி போடா. ஏ என்ன பொம்பளை பிள்ளை பார்த்தா இப்படி நின்னுக்கிறீங்களா பாவிங்களா?
ஏய், அவன்கிட்ட இருக்கிறதே அந்த ஒண்ணுதான் இருக்கு, அதையும் கேட்கிறியா?
அதை விட ஒரு விஷயம், பொம்பளை பிள்ளைய மாறிட்டோம்னா பாருறாங்க இப்படிங்கிறான் போட்டு.
ஆமா சாமி, டவுசர் போட்டிருக்கியான், பார்த்தோன்னா எப்படி தெரியும்?
அதனால தட்டுப்படாதுல்ல. சரி, இந்த அளவுக்கு நீ என்ன பண்ற?
ஆமா, வியாபாரம் பண்றேன்.
ஒரு பிசினஸ் எடுத்து விடு.
கண்டிப்பா. மாம்பழம் மாம்பழம் கோவா மாம்பழம் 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 கோவா மாம்பழம் நான் தான் ஐயா அழகா எடுத்து ஒன்னா அப்படியே ஆட்டாட்டி நான் போறேன். ஒருத்தர இருக்க என்ன எப்படி ரெண்டு நான் படிக்க போறேன். அடி அழகா மாறுறா அழகாக நானு அங்கங்க ஒண்ணு படிக்க போறேன். நீ மண்ண பண்ண நீ கிட்டக்க சொல்லு என்ன சுத்தி வர தார தார தார. மாம்பழ வியாபாரம் இங்க அழகனா சார் சாமி.
ஹாய்
ஹாய் ஹாய் வேண்டாம்.
ஹாய் ஏ மறுபடியும் வருது வேணாம்.
உங்க மண்டையில என்ன கலர் கலரா பஞ்சு மிட்டாய் முளைச்சிருக்கு?
இது பூசி முளைக்குமா நம்ம மத? இது மண்டையில மண்டையில மட்டுமா முளைச்சிருக்கு?
அழகா ஆ ஷோ வேணாம்.
அதாவது சரி, இந்த இடத்துல நீ பண்ற வியாபாரத்தை எடுத்து விட்ட.
நீங்க எந்த இடத்துல என்ன பண்றீங்க?
பாடி எங்க இருந்த புள்ள ரெண்டு நாளாக வர்ற கவல்ல.
பாடி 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 எங்க
என்னடா கட்டிய போடுறேன், கட்டி கட்டிய போடுறவன் கொடுத்து வச்சவன் சும்மா ஏன் கிடக்கலாம்?
சார் ரொம்ப கொடுக்காதீங்க, வேண்டாம். டேய் ஏய் ஏய் கையை விட்டுட்டேயா?
என்ன தனியா இருக்கு விட்டுட்டியா?
ஏண்டா என்னடா போர்ல தண்ணி அடிக்கிற மாதிரி அடிக்குது, தண்ணி
ஏய்
அதான் சங்கு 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 தண்ணி எங்க மனுஷங்களை கூட வராது.
வரலையாடா?
ஏப்பா பேசாம இருந்தா இருபத்தெட்டு வருஷமா நான் தனியா இருந்தா அப்புறம் எப்படி தண்ணி வரும்?
ஏடா உனக்கு நரம்பு தளர்ச்சியா? சரி
ஏமா ஏமா
அப்புறமா ஏ வரவான்னு கேக்குறியாம்பா?
ஏய் தமிழ் உட்காந்து இல்லைன்னா வரவான்னு இருக்கிறாங்கன்ட்டு பேசாம ஒரு டான்ஸ் இப்ப பாப்போம் வேண்டாம். ஏமா ஒரு இப்ப நம்ம ஆட போறோம்.
சரி. ஆமா
எந்த ஊர்லயும் எதிர்பார்க்காத ஒரு ஆட்டத்தை இப்ப நம்ம ஆட போறோம்.
முருகா முருகா
இந்த ஆட்டத்தை ஆடுறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயத்த சொல்றேன்.
சொல்லுங்க.
தயவு செய்து இருபது வயசுக்கு மேல உள்ள ஆண்கள் எங்க ஆட்டத்தை பார்க்காதீங்க.
இருபது வயசுக்கு மேலையா?
எல்லாரும் எந்திரிச்சு வீட்டுக்கு கிளம்புங்க
ஏய் நாடகத்தை பார்க்க வேண்டாமாப்ப?
அப்படிங்கிற காரணத்துல பாட்டு எடுத்து பாடி வர்றதம்மா அந்த பாட்டு இளையராஜா பாட்டை கேளு அதிர்ந்து வேட்டு. சைஸ் வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
சாமி என்ன சாமி பண்றிய?
அது வேற ஒண்ணும் இல்லப்பா. நீ சாமியாடா?
ஆ நீங்க தானே சாமின்னு சொன்னீங்க.
தெய்வமா?
ஆ
அட கடவுளே, ஒரு தெய்வத்திட்ட போய்
இப்படிலாம் தப்பா பழகலாமா?
அம்மா எந்த கோயிலுக்கு மாலை போட்டிருக்க? இது ஓம் அம்மாவுக்கு மாலை போட்டு
என்னடா போறாரு?
முதல்ல நீ சொல்றது இல்லையா?
முதல்ல கேட்கறது இல்லையா?
உன்கிட்ட போய் நான் இப்படி தப்பு தவிர ஐயோ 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 ஐயோ
வாயில நல்லா அடி.
இப்படி நான் தப்பா பண்ணிட்டேனே, அதான் மன்னிச்சுக்க.
டேய் மாலை எனக்கு போடுவேன்னு பார்த்தா உனக்கு ஓட்டுக்கிறிய?
இப்ப நான் முருகனுக்கு மாலை போட்டுட்டேன்.
ஓ முருகா.
இப்ப நீ ஓம் சக்தி, நான் முருகன், ரெண்டு பேரும் கள்ள உறவு வச்சுக்கலாம்.
ஆமா நீங்க முருகன். ஐயோ வேண்டாம், எனக்கு ஏற்கனவே உறவு இருக்கு.
தன்னா இருக்கும்ல. அப்படியா? உனக்கு ஆள் இருக்கா?
ஆல்ரெடி வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு.
அவனும் வெயிட்டிங்ல தான் இருக்கானே. அட மடப்பையில. சரி விடு, ரெண்டாவது நான் இருந்துட்டு போறேன். பாட்டு எடுத்து பாட்டு வர்றது அம்மா அங்க பாட்டு இல்லையா பாட்டு கேளு.
இது சேர்ந்து போடுறது.
கண்டிப்பா இல்லைங்க.
டப்புன்னு கிடக்குதுல, தனித்தனியா போட்டுருவோமா?
ஓகே
இந்த புடி. கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
முருகா
முருகா முருகன் முருகன் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு,
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு.
உன்ன மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாளு, கண்ணால வந்த பின்னால
முத்து கண்ணால மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு.
சொடக்கு மேல சொடக்கு போடுது, ஓவரல் வந்து நடுத்தருவில் நின்று சொடக்கு மேல சொடக்கு போடுது. வாங்கடா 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 எங்கடா போறீங்க எப்படியா போறீங்க? சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல அதுல சொடக்கு மேல சொடக்கு போடுது, ஏவரல் வந்து நடுத்தருவில் நின்று சொடக்கு மேல சொடக்கு போடுது.
விரட்டி விரட்டி விளக்க தோணுது. விரட்டி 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 விளக்க தோணுது.
ஏய் நீ ஏய் இங்க வா. நீ என்ன அந்த பிள்ளைய பார்த்துட்டு உப்பு தண்ணியில பைப்பு குடிக்க போற மாதிரி இப்படியே
நீங்க இருங்க, மைக் கூட கீழே என்ன பண்ணப்ப கீழே என்னமோ போட்டிய
உப்பு தண்ணியா குடிச்சு கீழே அந்த இடத்து காந்த மாதிரி எழுதிச்சு சப்பு சப்புன்னு.
இந்த பாத்திரத்துக்கு பேரை வச்சுல ஏற்கனவே வெட்டிட்டாங்க.
ஆமா, அந்த இடம் இழுக்குது, காந்த மாதிரி கப்பு கப்புன்னு இழுக்குது.
ஏன் இழுக்க முடியாது, உங்க அண்ணன் நோண்டி போடுவேன் போ.
மோரகட்டி ஒன்னையும் இழுக்குதா போ.
விரட்டி விரட்டி விளக்க தோணுது.
எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன்னை தேடி வருவேன், எதெல்லாம் ஓடி வருவேன். அன்பாக்க நான் இருந்தா ஆஹ் சரியா வந்துகிட்டு இருக்கேன். உன் தோல்ல தொங்கிக்கிட்டு இருந்திருப்பேன். எங்க வீட்டு குத்து விளக்கு உன்னை பார்த்தா போட்டுக்கிட்டு குத்துற விளக்கு அப்படி வராத.
நீ கிடைச்சா என் வாழ்க்கையே கத்துன்னு வருங்க.
அப்படியா மாத்திட்டாங்க. எங்க வீட்டு குத்து விளக்கு நீ கடை செய்ய வாழ்க்கை கத்து, நீ கடை செய்ய வாழ்க்கை கத்து.
எங்க வீட்டு குத்து விளக்கு, நீ கிடைச்ச என் வாழ்க்கை கெத்து, நீ கிடைச்ச என் வாழ்க்கை கெத்து. எப்படி இங்க அடுத்து ரெடி ஆயிட்டாப்ல. முதல்ல உட்கார்ந்து இப்படி பார்த்தாப்ல, இப்ப நீ கால் பாத்தாப்ல.
இப்ப காலை தூக்க போற இல்ல மண்டி ஓடுறாப்ல.
Ready, one two three start.
ஏற்கனவே சொன்னேன் வேணாண்டான்னு.
மைக் இந்த இருக்குங்க ஐயா.
Hello hello, என்ன என்ன நாலு மைக்கா இருக்கு?
யோ மைக் இந்த இருக்கியா? யாய் ஒரு புடிச்சிட்டு புடிச்சு.
கையை பிடிமா, கையை பிடிமா. கண்ணு தெரியாதப்ப இருக்கிறது எவ்வளவு வசதியா இருக்கு.
டேய்
கையை அடிக்கடி பிடிச்சிக்கலாம் போலக்கு. மையா அட விடுமா, பவுடர் பூரா வெளில வந்துருமா.
ஏய் ரொம்ப தடவாதீங்க. இல்லைங்க என் புருஷன் வெளியில வந்துருவியான்.
பயப்படாத, அந்த ஆள் இருந்தா நான் பாத்துக்கிறேன்.
ஏய் யார
காலெல்லாம் நம்ம மணி தூக்காதடா.
ஏங்க நாதா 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 ஏன் நாதா சிரிக்கிறீங்க?
கண்ணே கண்ணே கண்ணே, அழுகிற கண்ணே, நீ இனிமே காலை தூக்காதே.
நாதா ஏனாதா?
காலை தூக்கினாய் அல்லவா பளிச்சென்று ஒரு வெளிச்சம் என் கண்ணை திறந்து விட்டது.
நான் அதுக்குள்ள போக்கஸ் எல்லாம் ஒண்ணும் வைக்கவே இல்லையே, வைக்கலையே.
போக்கஸ் இல்லையா? கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு குமரனுக்கு அரோகரா, அரோகரா.
கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா. அப்படியே
உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றிங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இன்னைக்கு உங்களை நான் சந்திச்சதுல பெருமைப்படுறேன். எனக்கு ஒரே ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்.
என்ன விஷயம்? என்ன முடிவு?
முதல்ல நாடகத்துல பப்புன் டான்ஸு ஆடக்கூடாது.
கண்டிப்பாங்க.
ஏன் தெரியுமா?
என்ன காரணம்?
முதல் விஷயம், எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க,
என்ன ஆபரேஷன்?
இரணிய ஆப்ரேஷன்.
ஓ my God, என்ன விஷயம்?
ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? ஆடி நம்ம என்னத்தம்மா சாதனை பண்ண போறோம்? நம்ம என்ன கூத்து கட்டுறதுக்கு வந்திருக்கோம்?
ஆமாங்க, நான் உண்மையில ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தாங்க நாடகத்துக்கே வந்திருக்கேன்.
இல்லை சர்க்கஸ் பண்ண வந்திருக்கோமா?
ஏ இல்லைங்க, காலில் சவ்வு விலகி இன்னைக்கு தான் நாடகத்துக்கே வந்தேன்.
கிடை ஆ அதெல்லாம் எதுக்குமா தேவையில்ல. நகைச்சுவை நகைச்சுவை நாயகின்னா என்ன தெரியுமா?
சிரிப்பு காட்டணும், மக்களை சிரிக்க வைக்கணும்.
சிரிப்பு வைக்கணும், சிரிக்க வைக்கணும், அவ்வளவுதான். வந்த வேலையை நம்ம முடிச்சாச்சு.
கண்டிப்பா.
நம்மவே பண்ணிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது. நாலாயிரம் ஐயாயிரம்லாம் உள்ள கிடக்குது.
சரி, ம் பண்ணுங்கோ.
டக்கு டக்குன்னு வெளில தள்ளணும்னா காதல் பண்ணணும். காதல் எத்தனை காதல் இருந்தாலும் உன் மேல நான் வச்சிருக்க காதல் எப்படி காதல் தெரியுமா?
கண்டிப்பா. எப்படியாப்பட்ட காதல்?
கண்ணே, உன் கணவனாக நான் வரட்டுமா? இல்லை உன் கணவன் போனதுக்கு அப்புறம் வரட்டுமா?
என் கணவன் இருக்கும் போது வந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
சூப்பரா, நன்றி. உன்ன மாரி குடும்ப குத்து விளக்கா தான் நான் எதிர்பார்த்தேன். தங்கச்சி சி இது
அண்ணே தங்கச்சி அண்ணே
குடும்ப குத்து விளக்குனாலே தங்கச்சின்னு வாய்ப்பு. பேசியா பேசியா? கண்ணே
நாதா
கண்ணே என்ன நாதாங்கிறா?
சரி
நாதி
பேபி
தேவியா? சரி அது வேண்டாம். அம்மா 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 பால் குடுமா?
மகனே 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 மாடு என்ன ஜனக்கி போடலப்பா.
என்ன ஜோசியர் எரும மாடா?
இல்லைங்க பால் அங்க மாட்டுக்க தொழுவத்துல.
ஓ அப்படியா, சரி. அண்ணன் தங்கச்சி பாசமா இருப்போம்.
ஆ
தங்கச்சி
அண்ணா
கொழுந்தியா?
கொழுந்தியாவா?
நீ இப்படி கையை பிடிச்சிட்டு அண்ணா நீ இப்படி மஜிப்ல எனக்கு தங்கச்சி பாசம் வரும்.
சரி கைய பிடிக்கல, சரி கைய பிடிக்கல. அண்ணா அண்ணா ஏ அண்ணன் தங்கச்சிக்குள்ள காதுல ஒண்ணு என் மானங்கட்ட வேலை.
தங்கச்சி நாம் இருவரும் காதல் பண்ண போறோம்டா. சொத்து பத்தி வெளில போகாம இருக்குமா?
ஓ my God, பண்ணக்கூடாது
அப்ப அண்ணன் தங்கச்சி காதல் பண்ணக்கூடாதா? பண்ணலாம். இங்க வா, வாடா, பயப்படாத பயப்படாத, நான் ஏறி எஞ்சாவது ஏறிக்கிறேன்.
அண்ணா. உனக்கு வளர்ச்சி பத்தாதுண்ணா.
இங்க வா.
கூடுசாமி எதுக்கு இருக்காப்புல குனிய வச்சிரு.
மைய புடுங்க இருக்கான் அந்த ஆளு, பெய்யாம இரு. கூழ் ஜாமு கூழ் ஜாமு பெய்யாம இருயா. தங்கச்சி நாம் இருவரும் கல்யாணம் பண்ணி நமக்கு ஒரு அழகான ஒரு குழந்தை பிறக்க வேண்டும்.
அண்ணா
ஏன் பயப்படுகிறாய்? கட்டில கொஞ்சம் கீழே இறக்கி போட்டா எனக்கு வசதியா இருக்கு.
ஏய்
பரவாயில்ல, காதல் பண்ணுவோமா?
பண்ணுங்க பாப்போம்.
உன் மேல நான் வச்சிருக்க காதல்
எப்படியாப்பட்ட காதல்?
பூங்குயிலே பூங்குயிலே பாட்டு ஒன்று கேளு.
ஆசையில நான் படிச்சேன், நீயும் நின்னு பாரு. கண்ண
பூங்குயிலே பூங்குயிலே பாட்டு ஒன்று கேளு. பாட்டு ஒன்று நான் படித்தேன்.
நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞ நானே தன்னால. பூங்குயிலே பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படித்தேன், நீயும் நின்னு பாரு. எள்ளு பூ பல்லழகி இழந்த பல நிறத்தழகி, கல்லு பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, செட்டி பூ சிவப்பழகி, செண்பகப்பூ கண்ணழகி, வண்டி மைய முடியழகி, பாசமுள்ள சொல்லழகி எத்தனையோ சொல்வே புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல, எத்தனையோ சொல்வே புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல. கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே, கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே.
பூங்குயிலே பூங்குயிலே பாட்டு ஒண்ணு கேளு.
ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பொட்டு வச்ச வட்ட நிலா போனதென்ன வீதி உலா, படபடக்கும் கோவில் புறாயே பரம்பரைக்கு ஏத்தவளா. நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு குழி ஓரத்தில, எந்த தேதி நீ தருவ இடம் புடிச்சு காத்திருக்கேன். பட்டு சேலை நீயும் கட்டி மனவரைக்கு வாடி உள்ள,
பட்டு சேலை கட்டி மரவரைக்கு வாடி புள்ள.
மாமக்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன், மாமக்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன்.
பூங்குயிலே பூங்குயிலே பாட்டு ஒண்ணு கேளு.
பூங்குயில ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞனான தன்னால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு.
இருந்தாலும் தாங்களை பார்த்தவுடன் வந்துருச்சு
காதல் வருதா? என்ன வந்துருச்சுன்னு ஒரு மாதிரி கடுப்பா கடுப்பா காதல் எடுத்துக்கோ.
காதல். இல்ல காதல். ஏ இருந்தாலும் எப்படி இருக்குன்னா, பூஜை கேட்ட பூவிது
நேற்று தானே பூத்தது,
பூத்தத யாரு பார்த்தது,
நேரு போட்டதாவணி
சேலையாகி போனது,
மேலே இழுத்து விடுவது
உங்க வேலையாகி போனது.
கொக்கு உள்ள கொக்கி போடுது.
பூஜை கேட்ட பூவிது இப்ப தானே பூத்தது.
பூத்தது யாரது பார்த்தது. பாவாடை கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
நோகாம பார்த்து புட்ட தீவில்லை மிச்சம். கல்யாணம் கட்டிக்கிட்ட இன்னும் சுச்சம்.
அத்தி வெள்ள பேத்தில
என்ன பார்த்து என்ன கேட்டு என்ன ஏண்டி மாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்துற. மூச்சு கேட்ட பூவித நேற்று தானே பூத்தது பூத்தத யாரவ பார்த்தது. ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாய வெல்ல தோறால யாரும் இல்ல நூறு சொல்ல.
வாய் வார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ள, கல்ஜாட போல ஒரு வாச இல்ல.
சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, கொத்தி போன முடிவுக்கு சீப்ப தேடுற. என்ன பார்த்து என்ன கேட்டு என்ன ஏண்டி மாத்துற,
கால நேரம் ஓடி போச்சு மாலை வந்து மாத்து.
மூச்சு கேட்ட பூவித நேற்று தானே பூத்தது பூத்தத யாரவ பார்த்தது.
விடுவதை
கொக்கி போடுற.
ஹலோ. மனம் கல்லாய் போன மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லானாய் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கொடுமையை கண்டவன் கல்லை இழந்தான், அதை கோவித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். கொடுமையை கண்டவன் கல்லை இழந்தான், அதை கோவித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் கல்லானாய் மனு கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கு அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானாய் மனு கல்லாய் போன மனிதர்களாலே. சதி செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானாய் மனோ கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானாய் மனோ கல்லாய் போன மனிதர்களாலே.